Hello friends, welcome back to my channel. பாசி பருப்பும் பீட்ரூட் வச்சு ரொம்பவே வித்தியாசமாக ஹெல்த்தியான ஸ்பெஷல் டிஃபன் ரெசிபி இன்றைக்கி பார்க்கலாமா? இந்த டிஃபன் ரெசிபி செய்கிறதுக்காக இரநூத்தி ஐம்பது கிராம் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்துகிட்டு அது மூழ்கிற அளவு தண்ணி வச்சு ஒரு தடவை நல்லாவே வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி அலசி வச்சுருக்கிற பாசிப்பருப்பை தண்ணியை கீழே ஊற்றிட்டு நம்ம பாசிப்பருப்பை மட்டும் எடுத்து நம்ம தனியாக வச்சுக்கலாம். இப்போ ஒரு கடாய் எடுத்துகிட்டு நானூறு எம்எல் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு ஸ்டவ்வை ஹை ஃப்ளேமில் மெயின்டைன் பண்ணிக்கலாம். தண்ணி சூடாயிட்டு ஒரு கொதி வந்ததுக்கு அப்புறமா அலசி வச்சுருக்கிற பாசிப்பருப்பை நம்ம வந்து கொதிக்கிற தண்ணியில் சேர்த்துடலாங்க. இதுக்கு பதிலாக நம்ம வந்து அலசி வச்சுருக்கிற பாசிப்பருப்பு பவுல்லையே நம்ம சூடான தண்ணியும் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம எல்லா பாசிப்பருப்பையும் சேர்த்ததுக்கப்புறம் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பையும் சேர்த்துக்கிறலாங்க. இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம பருப்புகளை நம்ம மூடி வச்சிடலாம். இப்போ வேறு ஒரு கடாய் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறமா ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் எடுத்திருக்கேங்க. தேங்காய் எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் ஒரு சிட்டிகை அளவுக்கு கடுகு சேர்த்து நல்லா வெடிக்க விட்டுறலாங்க. கடுகு நல்லாவே பொரிஞ்சதுக்கப்புறமா ரெண்டு பெரிய வெங்காயத்தையே குட்டியாக கட் பண்ணி நான் கடாயில் சேர்த்துக்கிட்டேங்க. இந்த வெங்காயத்து கூட ஒரு சிட்டிகை அளவுக்கு உப்பையும் சேர்த்துட்டு நல்லாவே வதக்கி விட்டுறலாம். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கினதுக்கு அப்புறமா இரநூறு கிராம் அளவுக்கு துருவின பீட்ரூட் சேர்த்துக்கிட்டேங்க. நூறு கிராம் அளவுக்கு துருவின கேரட்டையும் சேர்த்துக்கிட்டேங்க. நமக்கு இஷ்டப்பட்டால் நம்ம வந்து உருளைக்கிழங்கையுமே துருவி நம்ம சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி கேரட் பீட்ரூட் மட்டும் சேர்த்துருக்கேங்க. எண்ணெயோட நல்லா பீட்ரூட்டும் கேரட்டையும் ஃபஸ்ட்டு நான் ஒரு தடவை நல்லா கிளறி விட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கிறேங்க. இதுக்கப்புறமா ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துட்டு இப்போது மசாலாவையும் நம்ம சேர்த்துருக்கிற எல்லா பொருளையும் ஒன்றுக்கு ஒன்று மறுபடியும் நல்லா மிக்ஸ் பண்ணி நம்ம கிளறி எடுத்து ரெடி பண்ணி வச்சுக்கிட்டேங்க. காரம் அதிகமாக வேணும்னா மசாலா பொருட்களை நம்ம அதிகப்படுத்திக்கலாங்க. இப்போ ஒரு ஐம்பது எம்எல் தண்ணி மட்டும் சேர்த்துட்டு நம்ம கடாயில் உள்ள பீட்ரூட் கேரட்டை மூடி வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் நம்ம அப்படியே வேக விட்டுறலாம். கரெக்டாக ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். பீட்ரூட்டும் கேரட்டும் நல்லாவே சுருங்கி சூப்பராக வெந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. நான் எடுத்து காட்டுறது போல் இந்த மாதிரி நமக்கு நல்லாவே வெந்து ரெடி ஆயிடுச்சு. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு மூடி வச்சுட்டு நம்ம பீட்ரூட் கேரட்டை ஆற வச்சிடலாங்க. பதினஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறமா நம்ம பருப்புகளை ஓப்பன் பண்ணும்போது இந்த அளவுக்கு நல்லாவே ஊறி நமக்கு ரெடியாக இருக்குங்க. நாங்கள் இன்ஸ்டண்ட்டாக செய்கிறதுனால ஒரு பதினஞ்சு நிமிஷம் மட்டும் நல்லாவே சுடுதண்ணியில் போட்டு நம்ம இந்த மாதிரி செஞ்சால் போதும். கொஞ்சம் லேட்டாக செய்கிறீங்க அப்படின்னா டூ ஹவர்ஸ் உங்களுக்கு டைம் இருந்ததுன்னா நார்மலான கோல்டு வாட்டர்லேயே நம்ம டூ ஹவர்ஸ் நம்ம ஊற போட்டுக்கலாம். இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துகிட்டு ரெடி பண்ணி வச்சுருக்கிற பருப்பு வகைகளை மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு ஒரு பத்து பல் பூண்டு குட்டியாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேங்க. இந்த பருப்புகளோட ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு உப்பு, ஒரே ஒரு பச்சை மிளகாயும் சேர்த்துடலாம். ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணியும் சேர்த்துக்கலாங்க. ஒரு த்ரீ பல்ஸில் வச்சு நம்ம ஒரு நிமிஷம் விடாமல் நம்ம நல்லாவே அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம இந்த மாதிரி அரைக்கும் போது பருப்பு வந்து நல்லா அரைச்சிருக்கும், ஆனால் மையாக கிடைக்காதுங்க. இந்த டைமில் நம்ம மிக்சி எடுத்துட்டு நம்ம ஊற வச்சுருந்தோம்னா அந்த சுடுதண்ணியை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். நம்ம வேணுங்கிற அளவுக்கு நம்ம சுடுதண்ணி சேர்த்துட்டு இப்போ நான் வந்து நல்லா அரைச்சி எடுத்துக்கிட்டேங்க. இப்போ நான் பவுலில் மாற்றி காட்டுறேன். இந்த அளவுக்கு நல்லா மையாக ரொம்ப சாஃப்டாக நம்மளோட பருப்பு வந்து அரைச்சி கிடச்சிருங்க. இப்போது ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சோடா உப்பு, கால் டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு ஒரு பத்து எம்எல் மட்டும் தண்ணி சேர்த்துக்கலாங்க.
தண்ணி சேர்த்ததுக்கு அப்புறமா எல்லாத்தையும் நல்லாவே மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா நான் காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி ஒரு கன்சிஸ்டன்சியில் நம்மளோட பருப்பு வகைகளை தண்ணி சேர்த்து நம்ம கரெக்டாக இந்த அளவுல நான் எடுத்து வச்சுக்கிட்டேங்க. இப்போ இந்த மாவை நம்ம தனியாக எடுத்து வச்சுட்டு சூடான தோசைக்கல்ல ரெண்டு குழிக்கரண்டி மாவு கரெக்டாக எடுத்துகிட்டு எல்லா பக்கமும் ஈவனாக நம்ம போகிற மாதிரி நம்ம லைட்டாக இந்த மாதிரி ரொட்டேட் பண்ணோம் அப்படின்னா எல்லா பக்கமும் மாவு வந்து ஈவனாக போயிடும். இது வந்து கொஞ்சம் புடி வச்ச தோசை கல்லுங்கிறதுனால நான் செய்கிறது மாதிரி ஷீட் வந்து நமக்கு ரெடி பண்ண முடியும். ஆனால் நம்ம நார்மலாக வந்து ஒரு இரும்பு கல் வந்து ஒரு தோசைக்கல் வந்து யூஸ் பண்ணுவோம். அதில் இந்த மாதிரி ரொட்டேட் பண்ண முடியாது. அப்படிங்கிற பட்சத்தில் ஒரு குழிக்கரண்டி மட்டும் நம்ம மாவு ஊற்றிட்டு எவ்வளோ முடியுமோ அந்த அளவுக்கு ஒல்லியாக நம்ம தோசை போல் இழுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா பொங்கி சூப்பராக ரெடி ஆயிரும். இப்போ நான் எடுத்து காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி ஈஸியாகவே நமக்கு வந்துடும். திருப்பி போட்டு வேக வைக்கணும் அப்படிங்கிறது தேவையில்லை. இந்த மாதிரி நான் ஒரு நாலஞ்சு ஷீட் வந்து ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேங்க. இப்போ நான் காட்டுறேன் பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா ஒல்லியாக இருக்கிற மாதிரி நம்ம செஞ்சு ரெடி பண்ணிக்கலாம். இப்போ நான் செஞ்சு வச்சுருக்கிற பீட்ரூட் கேரட் எடுத்துக்கிட்டு அந்த ஷீட்டோட ஒரு கார்னரில் நான் இந்த மாதிரி வைக்கிறேங்க. ஒரு ரவுண்டாக கொஞ்சம் குமுட்டாக வைக்காமல் கொஞ்சம் நீளமாக அந்த ஷீட்டையே ஃபுல்லாக கவர் பண்ணுற மாதிரி நான் வைக்கிறேன். லைட்டாக கா அந்த ஓரங்களெல்லாம் கொஞ்சம் கேப் இருக்கிற மாதிரி பார்த்துக்கிட்டு இப்போ நான் காட்டுறது போல் லைட்டாக ரோல் பண்ண ஸ்டார்ட் பண்ணுறேங்க. நம்ம ரோல் பண்ணும்போது கொஞ்சம் டைட்டாக நம்மளோட ஃபில்லிங்ஸை வந்து சுற்றி ரோல் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ நம்ம ஒரு தடவை நான் சுற்றுனதுக்கு அப்புறமா நம்ம ஃபுல்லாக எல்லாத்தையுமே இந்த சப்பாத்தி ரோல் மாதிரி பண்ணிடாமல் பெரிய ஷீட் அப்படிங்கிறதுனால ரெண்டு தடவை நல்லா டைட்டாக நம்ம ரோல் பண்ணதுக்கப்புறமா நான் காட்டுறது போல் அதோட ஓரங்களில் இந்த மாதிரி எடுத்து நம்ம மடக்கிட்டு மறுபடியும் நம்ம ரோல் பண்ண ஸ்டார்ட் பண்ணணும். ரிமைனிங் இருக்கிற ஷீட்டை ஃபுல்லாக கவர் பண்ணுற மாதிரி நம்ம ரோல் பண்ணிக்கலாம். இப்போ ஃபுல்லாக எடுத்துருக்கிற ஷீட்டு நல்லாவே டைட்டாக ரோல் பண்ணதுக்கப்புறம் அதோடைய ஓரம் வந்து நமக்கு ஒட்டாதுங்க. அதனால் நான் அந்த பாசிப்பருப்பு மாவு வந்து கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். பாசிப்பருப்பு பேஸ்ட்டை ரோலோட கார்னரில் நம்ம லைட்டாக அந்த மாதிரி அப்ளை பண்ணி ரெடி பண்ணி வச்சுக்கலாங்க. இந்த மாதிரி அப்ளை பண்ணும்போது ஷீட் வந்து நல்லா டைட்டாகவே ஃபுல்லாக வந்து ஒட்டிக்கிறோம். இப்போ நம்மளுடைய ஷீட்டில் பீட்ரூட் ரோல் வந்து கம்ப்ளீட்டாக ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம எடுத்து தனியாக ஒரு பிளேட்டில் வச்சுக்கலாம். இந்த மாதிரி டைட்டாக நம்ம ஒட்டிட்டோம் அப்படின்னா உள்ளே இருக்கிற பீட்ரூட் வந்து உதிராமல் நமக்கு கம்ப்ளீட்டாக நீட்டாக ரெடி ஆயிரும். இதை நம்ம பிளேட்டில் மாற்றினதுக்கப்புறம் ரிமைனிங் இருக்கிற எல்லா ஷீட்லேயும் நான் காட்டினது போல் பீட்ரூட்டை வந்து உள்ளே வச்சுட்டு ஒரு ரோல் வந்து ரெண்டு டைட்டாக நம்ம வந்து ரெண்டு தடவை சுற்றிட்டு கார்னரில் இருக்கிற இந்த ஷீட்டை வந்து நம்ம எடுத்து இந்த மாதிரி ஓரங்களில் டைட் பண்ணி வச்சுக்கலாம். இந்த மாதிரி பண்ணும்போது ரெண்டு பக்கம் ஓரங்கள்லேருந்து பீட்ரூட் வந்து உதிராமல் இருக்கிறதுக்கான ஒரு டெக்னிக் தான் அது. ஃபுல்லாக இந்த மாதிரி மறுபடியும் பேஸ்ட்டெல்லாம் நல்லா அதோட ஓரங்கள்ல அப்ளை பண்ணி டைட்டாக சீல் பண்ணி ரெடி பண்ணி எடுத்துக்கிறேங்க. இந்த மாதிரி பண்ணும்போது தான் நம்மளோட ஷீட் வந்து நல்லா நீட்டாக ரெடியாக இருக்கும். உள்ளே இருக்கிற பீட்ரூட் உதிராமல் நமக்கு கம்ப்ளீட்டாக பர்ஃபெக்டாக ரெடியாக இருக்குங்க. இப்போ சூடான தோசைக்கல்ல ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் மட்டும் சேர்த்துட்டு செஞ்சு வச்சிருக்கிற எல்லா பாசிப்பருப்பு ரோலையுமே நம்மளுடைய தோசைக்கல்ல வந்து வச்சிடலாங்க. இந்த மாதிரி தோசைக்கல்ல ஒவ்வொரு ஷீட்டையும் வைக்கும்போது நம்ம ஒட்டணும் இல்லையா, அந்த பகுதியை நம்ம அடிப்பகுதியாக வச்சுட்டு ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் நல்லா டோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி செய்யும்போது ஷீட்டோட அடிப்பகுதியில் சேர்த்த மாவும் நல்லா வெந்திருக்கும். மறுபடியும் இந்த மாதிரி திருப்பி போட்டு நம்ம செய்யும்போது இன்னுமே நம்மளோட ஷீட் வந்து நல்லா கிறிஸ்பாக இருக்குங்க. ரெண்டு பக்கமும் நம்ம நல்லா திருப்பி போட்டு நம்ம எடுத்ததுக்கப்புறமா பரிமாற இப்போ கம்ப்ளீட்டாக ரெடி ஆயிடுச்சுங்க. ஒவ்வொரு ஷீட்லேயுமே பாசிப்பருப்பு ஃப்ளேவரோட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நமக்கு எந்த சைட் டிஷ்ஷுமே தேவையில்லை, இதை அப்படியே சாப்பிடலாம். கண்டிப்பாக காலையில் இட்லி தோசைக்கு மாவு இல்லை அப்படின்னா ரொம்ப டென்ஷன் ஆகாமல் சிம்பிளான ஒரு ரெசிபியை வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம பீட்ரூட்டோட இந்த மசாலாவோட சேர்த்து சாப்பிடும்போது இன்னுமே சுவை வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். நீங்கள் பீட்ரூட் வேணாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம நார்மலாக செய்கிற பொ முட்டை பொடி மாஸ் கூட இது கூட ஃபில்லிங்ஸாக வச்சு நம்ம செய்யலாம். அப்படி இல்லைன்னா உருளைக்கிழங்கு மசாலா கூட நம்ம சேர்த்து செய்யலாங்க. கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங்.